ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தான் வந்து ஒரு கேப்டன் அப்படிங்கிறதையும் வந்து மறந்து ஒரு சின்ன குழந்த மாதிரி ஒரு ஃபேன் பாயாக மாறி suryakumar yadav பார்த்தீங்கன்னா sanju samson வந்து செஞ்சுரி அடித்தோடனே எங்கே இந்த மாதிரி பண்ணு இப்படி காட்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா டக் அவுட்டில் உட்காந்துக்கிட்டு வந்து ரொம்ப சூப்பராக வந்து செலப்ரேட் பண்ணி சஞ்சுவோட செஞ்சுரி வந்து என்ஜாய் வந்து பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நாலாவது டி டுவெண்ட்டி நாசமாக போச்சு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம் நம்ம பிளேயர்ஸ் வந்து ஒரு காட்டு வந்து காட்டிட்டு போயிட்டாங்க. ரெண்டே பேர் மொத்த மேட்சையும் வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸு எக்கச்சக்கமான ஸ்டாட்ஸ் வந்து பண்ணிட்டு வந்து போயிட்டாங்க. இப்போ வந்து அபிஷேக் சர்மா ஒரு விக்கெட் அவுட் ஆனார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளே முடியிறப்ப அந்த கடைசி பந்தில் தான் அவர் வந்து அவுட் ஆயிருப்பார். பவர் பிளேயில் இந்தியா பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து எடுத்த உடனே நல்ல ஒரு ஸ்டார்ட்டை வந்து அபிஷேக் சர்மா வந்து கொடுத்தாரு. பதினெட்டு பந்தில் முப்பத்தாறு அடிச்சிருப்பார். ரெண்டு ஃபோர் நாலு சிக்ஸ் அடித்து அவுட் ஆகிட்டு போனார். இவரை ஏன் தான் அவுட் ஆக்கணும் அப்படின்னு மொத்த சவுத் ஆஃப்ரிக்கா அணியும் வந்து யோசிக்கிற மாதிரி அடுத்து வந்து tilak varma அவர் பாட்டுக்கு வந்து ஒரு காட்டு காட்டிட்டு போயிட்டார். Sanju Samson first test first T டுவெண்ட்டியில் வந்து செஞ்சுரி போட்டார். கடைசி டி டுவெண்ட்டிலையும் செஞ்சுரி போட்டு செம்மையாக வந்து முடிச்சிருக்காரு. இன்னொரு புறம் tilak varma மூணாவது டி டுவெண்ட்டியில் செஞ்சுரி போட்டார். பேக் டு பேக் வந்து செஞ்சுரி. இப்போ நாலாவது டி டுவெண்ட்டிலையும் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடித்து அபாரமாக இந்தியா வந்து ஆடி இருக்காங்க. இரநூத்தி எண்பத்தி மூணு ரன் வந்து அடிச்சிருக்காங்க இருபது ஓவரில். அதுவும் வந்து ஒரே ஒரு விக்கெட் மட்டும்தான் வந்து போயிருக்கும். இப்போ வந்து மேட்ச் முடியும் போது பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடியிறப்ப ஐம்பத்தி ஆறு பந்தில் sanju samson நூற்றி ஒன்பது ரன் அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் tilak varma நாற்பத்தி ஏழு பந்தில் நூற்றி இருபது ரன் வந்து அடிச்சிருப்பார். சஞ்சு வந்து ஆறு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒன்பது சிக்ஸ் அடிச்சிருப்பார். tilak varma ஒன்பது ஃபோர் அடிச்சிருப்பார், பத்து சிக்ஸர் அடிச்சிருப்பார். tilak varma தான் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தி ரெண்டு ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடிருக்காரு. இந்த இந்த சீரியஸில் அந்த மூணாவது நாலாவது டி டுவெண்ட்டி கேமில் பார்த்தீங்கன்னா மரண ஃபார்மில் இருக்கார் அப்படிங்கிறத நமக்கு வந்து அதை வந்து காட்டுது. இன்னொரு புறம் வந்து sanju samson ரெண்டாவது மற்றும் மூணாவது டி டுவெண்ட்டி கேமில் வந்து டக் அவுட் வந்து ஆயிருப்பார். அதனால வந்து பலரும் வந்து திரும்ப சஞ்சு வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஓப்பனிங்லேருந்து அவர் வந்து தூக்கணும், ஸ்குவாட்லேருந்தே தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பலரும் வந்து கேள்வி எழுப்பினாங்க. இப்போ அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா sanju samson வந்து தன்னோட பேட்டால் வந்து பதில் சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு கேமு லாஸ்ட்டு கேமு ரெண்டுலேயுமே வந்து செஞ்சுரி. சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரெண்டு செஞ்சுரி அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் வந்து கிடையாது. இன்னொரு புறம் வந்து இந்தியா வந்து ஒரு ரெண்டு நாட்டுக்கு இடையான அந்த தொடர் வந்து நடக்கிறப்ப அதில் வந்து ஹையஸ்ட் டோட்டல் அப்படின்னு பார்க்குறப்ப அதுவும் நம்ம இந்தியா தான் வந்து டாப்பில் இருக்காங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ரன் வந்து அடிச்சிருக்காங்க பங்களாதேஷுக்கு அகைன்ஸ்டாக. அதுவும் எப்போ நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து நடந்துச்சு. இதே வருஷத்தில் இப்போ இன்னொரு ரெக்கார்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிட்டாங்க. இரநூத்தி எண்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகைன்ஸ்டாக. அந்த வகையில் tilak varma century போட்டதை விட சஞ்சு வந்து செஞ்சுரி போட்டப்போ தான் suryakumar yadav செம்மையாக என்ஜாய் பண்ணியிருப்பார். ஜென்ரலாக வந்து sanju samson பார்த்தீங்கன்னா ஒரு செஞ்சுரி, ஹாஃப் செஞ்சுரி, ஒரு ரெக்கார்டு இதெல்லாம் பண்ணார்னா அவருடைய பைசப்ஸ் வந்து காட்டுவார். கையை தூக்கி அந்த மாதிரி வந்து ஒரு செலிப்ரேஷன் வந்து பண்ணுவார். அதை அதே மாதிரி ஆனால் இந்த முறை வந்து அந்த மாதிரி பண்ணலை. அப்படி இருக்கிறப்ப suryakumar yadav பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து டக் அவுட்லேருந்து எந்திரிச்சு சந்தோஷமாக துள்ளி குதிச்சு இப்படி கையை காமிச்சு எங்கள் கையை அப்படி காட்டு, எங்கள் பைசப்ஸை காட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சஞ்சு சாம்சனை பார்த்து சைகை செஞ்சு ரொம்ப சூப்பராக என்னமோ தான் வந்து செஞ்சுரி போட்ட மாதிரி செம்மையாக பார்த்தீங்கன்னா SKY வந்து என்ஜாய் பண்ணியிருக்காரு. நன்றி.